தல தோனியின் 43வது பிறந்தநாளை முன்னிட்டு கோவையில் தோனியின் அன்பு ரசிகர் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்திய கிரிக்கெட் அணி மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டனும் கிரிக்கெட் ரசிகர்களால் தல என்று அழைக்கப்படுபவருமான மகேந்திர சிங் தோனி தனது 43வது பிறந்த நாளை கொண்டாடினார். தோனிக்கு விளையாட்டு வீரர்கள், ரசிகர்கள் என பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள AD7S ஹரேனோ உள் விளையாட்டு அரங்கில் தோனியின் அன்பு ரசிகர்கள் ஒன்றிணைந்து கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர்.